மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் தைப்பொங்கலை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது உயர்நீதிமன்ற உத்தரவுபடி அரசு சார்பில் விதிகளுக்கு உட்பட்டு போட்டி நடத்தப்பட்டது காலை ஏழு பதினைந்து மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை பதினோரு சுற்றுகளாக போட்டி நடைபெற்றது இந்த போட்டியில் சிறந்த காலைக்கான முதல் பரிசு பெறும் காளையாக அவனியாபுரம் மந்தி விருமாண்டி பிரதர்ஸ் காலை அறிவிக்கப்பட்டு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டது காளைக்கான பரிசு அறிவித்தபோதே காளை உரிமையாளர் சிலர் தங்களது காளை சிறப்பாக விளையாடியதாகவும் முதல் பரிசு அறிவிப்பில் குளறுபடி உள்ளதாகவும் முறையிட்டனர் ஆனாலும் முதல் பரிசு அவனியாபுரம் மந்தை முத்துக்கருப்பன் விருமாண்டி பிரதர்ஸ் என்ற பெயரில் அவிழ்க்கப்பட்ட காளை உரிமையாளருக்கு வழங்கப்பட்டது இந்நிலையில் ஏழாவது சுற்றில் விளையாடிய முதல் பரிசு அறிவிக்கப்பட்ட மந்தை முத்துக்கருப்பன் விருமாண்டி பிரதர்ஸ் என்ற காலை கயிறுடன் இருந்து வெளியேறி விளையாடியதாகவும் மேலும் எல்லையை தாண்டிய பின்னர் காலை உரிமையாளரால் கயிறை இழுத்து பின்னர் விளையாடியதாக வீடியோ பதிவு உள்ளது விதிகளை மீறி விளையாடியதற்கான வீடியோ பதிவு உள்ள நிலையில் முதல் பரிசு வழங்கி அதிகாரிகள் மோசடி செய்துள்ளனர் என கூறியும் மூன்றாவது சுற்றில் அவனியாபுரம் ஏ கே கண்ணன் பெயரில் அவிழ்க்கப்பட்ட காளையை முதல் அறிவிக்காமல் அதிகாரிகள் ஏமாற்றிவிட்டதாக கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் மாட்டின் உரிமையாளர் மனு அளித்தனர் இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மதுரை அவனியாபுரம் ஏ கே கண்ணன் என்பவர் பெயரில் அவிழ்க்கப்பட்ட காளையின் உரிமையாளர் எங்களது காளை ஐம்பத்தைந்து செகண்ட் சிறப்பாக விளையாடியது ஆனால் தற்போது முதல் பரிசு வழங்கப்பட்டுள்ள விருமாண்டி பிரதர்ஸ் காளை என்பது கயிறுடன் வாடிவாசலிலிருந்து வெளியே வந்து விளையாடியது மேலும் எல்லையை தாண்டிய பின்னர் காளை உரிமையாளரால் கயிறை இழுத்து பின்னர் விளையாடியதாக வீடியோ பதிவு உள்ளது ஆனால் அதிகாரிகள் வேண்டுமென்றே மோசடி செய்து எங்களது காளைகளுக்கு மரியாதை தராமல் விதியை மீறிய காளைக்கு முதல் பரிசு எங்களுக்கு பரிசு என்பது முக்கியமில்லை சிறப்பாக மேலும் எங்களது காளை களத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போது வெற்றி அறிவிப்பு அறிவிக்கும் முன்பாகவே அதிகாரிகளின் சூழ்ச்சியால் மற்றொரு காளையை வாடிவாசலில் அவிழ்த்துவிட்டனர் எனவே இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கூறியுள்ளோம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதி கேட்க உள்ளோம் என தெரிவித்தனர் கவுரோடு வந்த காலைக்கு வந்து எந்த பரிசுமே எதுவுமே கிடையாது பிடிச்சாலும் பரிசு கிடையாது மாடு போனாலும் பரிசு கிடையாது கவுரோட போய் கொடியை தண்டிருச்சு அந்த மாட்டுக்கு முதல் பரிசு ஏகே கண்ணை காலை விளாண்டதுக்கு அது பரிசே கிடையாது எந்த முதல் பரிசு எதுவுமே அறிவிக்காமல் இருக்காங்க ஐம்பத்தி செகண்ட் விளாண்ட காலைக்கு ஒரு மரியாதை இல்லை அதே மாதிரி இந்த டாக்டரை கொடுத்தது மிகப்பெரியத்துக்கு நாங்கள் டிராக்டர் காண்டி வரல மாவட்ட ஆட்சியர் முதல் பரிசு ஏகே கண்ணை காலை தான் பேருக்காண்டி தான் நாங்கள் மாடை ஊற்றுக்கிட்டு இருக்கோம் எத்தனை ஆண்டு காலமாக எந்த இதுவுமே இல்லாமல் மாவட்ட ஆட்சியாளரும் ஆடி அம்மாவும் நல்ல முடிவு எடுப்பான்னு நினச்சான் நாங்கள் பதினாறாம் தேதியே கொடுத்துட்டு வந்துட்டோம் மனு பாலம்பட்டில் வந்து கலெக்டர் ஆட்டை நாங்கள் கொடுத்துட்டு வந்தோம் பரிசுரம் பண்ணுறாங்க இன்றைக்கி பார்த்து ஆடி ஒரு மனு வந்திருக்கு அந்த